ஹாய், ஹலோ எவ்ரிஒன், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, எவ்ரிடே நம்ம யூஸ் பண்ண வேண்டிய ப்ராடக்ட்ஸ், அதாவது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இது மேக்கப் கிடையாது, ஆனால் அதர் ப்ராடக்ட்ஸ், அதாவது நம்ம குளிக்கிறதுலேருந்து நமக்கு அப்ளை பண்ணுற க்ரீம்ஸ் எல்லாமே பற்றி நான் இப்போ பேச போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது யூஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஓகே, யூஸ் பண்ணாதவங்கள யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இப்போ உள்ள பொல்யூஷன்ஸு ரொம்ப ஓவராக சன் இதெல்லாம் நமக்கு வரும்பொழுது நம்மளுடைய ஸ்கின்ல நிறையா ப்ராப்ளம்ஸ் வர காரணமாக இருக்குது. ஸோ அதுக்கு ப்ராப்பராக நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டா நல்லது. அதுக்கு இந்த ப்ராடக்ட் தான் நான் வாங்கணும்னு சொல்ல மாட்டேன், அது உங்களுடைய விருப்பம், ஓகேங்களா? பட் ஆனால் இதெல்லாம் யூஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க ஏற்றுக்கோங்க, விருப்பம் இல்லாதவங்க ஏற்றுக்காதீங்க. முதல்ல குளிக்கிறதுக்கு நான் ஒரு ப்ராடக்ட் சொன்னேன் இல்லையா, இருங்க, சோப். நான் வந்து யூஸ் பண்ணுற பாடி வாஷ் இதுதான். இது எல்லாருக்கும் நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கும். இதோட ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கும். என்னன்னா நம்ம ஸ்கின்ல உள்ள நம்ம டெய்லி போயிட்டு வரும்போது அந்த வெயிலில் ஏற்படுற மாற்றங்கள், அந்த ஸ்கின் ஒரு மாதிரி டிஸ்கலரேஷன் ஆச்சுன்னா அதெல்லாம் இதில் ஓரளவு சேஞ்ச் ஆகும். அது இல்லாமல் ஒரு நல்ல ஸ்மெல் இருக்கும், ஒரு சாக்லேட் ஸ்மெல் இருக்கும், நல்லா இருக்கும். அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான், ரொம்ப ஒன்றும் அதிக விலையெல்லாம் கிடையாது. இது வந்து ஆக்சுவலி 500 ml, அது வந்து 800 ருபீஸ். இதில் கம்மியும் இருக்குது. நீங்கள் வந்து இது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஒன்றரை மாதமே வந்துடும். அது நம்ம ஒரு ட்ராப் ட்ராப் அந்த ஸ்பாஞ்சில் வச்சு நம்ம தேய்க்கும் பொழுது வந்துடும். இது ரொம்ப நல்லது. குளிச்சு முடிச்சுட்டு வரும்பொழுது அது அப்புறம் குளிச்சு முடிச்சுட்டு வந்தது வந்து சுடுதண்ணியில குளிங்க, பச்சை தண்ணியில குளிங்க, எந்த தண்ணியில குளிச்சாலும் குளிச்சு முடிச்சுட்டு வெளியே வந்து நல்லா சுத்தமா உடம்ப ஈரம் போற அளவுக்கு நல்லா தொடைங்க. அதுவும் எஸ்பெஷலி நம்ம அண்டர் தைஸ்க்கு அண்டர்லாம் வந்துட்டு நல்லா தொடைங்க. ஏன்னா அங்கே ஈரம் பதிஞ்சு பதிஞ்சு இருந்தால் அங்கே வந்து ஒரு மாதிரி ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும், அதாவது சொல்ல பாக்டீரியாஸ் ஃபார்ம் ஆகும், நமக்கு அப்போ இச்சிங் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நல்லா ஈரம் போகிற அளவுக்கு பொறுமையாக உடம்ப தொடைங்க, நல்லா டவல் வச்சு க்ளீனாக தொடைங்க. தொடச்ச பிறகு ஏதாவது ஒரு க்ரீம் பாடியில் அப்ளை பண்ணுங்க. ஏன்னா நம்ம குளிக்கும் பொழுது நம்ம உடம்புல உள்ள போஸ் எல்லாம் ஓப்பன் ஆகும். ஸோ ஏதோ ஒரு க்ரீம், நான் அதிலே இந்த க்ரீம் வாங்கி வச்சிருக்கேன், பார்த்துக்கிட்டீங்களா? இது ஒரு பாட்டில் இன்னும் நான் ஓப்பன் பண்ணல, ஒன்று ஓப்பன் பண்ணிட்டேன். அதனால தான் நான் எவ்வளோ எவ்வளோ பெரிய பெரிய விளக்குன்ன ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணேன், ஆனால் அதை விட இது கொஞ்சம் நல்லா இருக்குது, அதனால நான் இது வாங்குறேன். இது அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். இதுவும் அதே தான், பாடி லோஷன் வாங்கிக்கோங்க. இதெல்லாம் முடிச்ச பிறகு ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மறக்காம யூஸ் பண்ணுங்க. நம்ம நடக்கும் பொழுது நம்முடைய தைஸ் ரெண்டு, அதாவது நம்முடைய தொடைகள் வந்து ஒன்னோடு ஒன்று உராய்ஞ்சு அந்த இடத்துல ஒரே எரிச்சல் இருக்கும். ஆண்களுக்கு ஜீன்ஸ் போட்டு காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஜீன்ஸ் போடும்போது ஸ்வெட் ஆகி ரொம்ப ஒரு மாதிரி தைஸ் எல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கான ஒரு முக்கியமான விஷயம் இதை மாதிரி ஆன்டி சாஃபிங் ஸ்டிக், பார்த்துக்கிட்டீங்களா? இது என்ன பிராண்ட்ல வேணாலும் வாங்குங்க. இது நான் வாங்குற பிராண்ட். இது நான் வந்து உங்களுக்கு யாருக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணல, நான் வாங்குற பிராண்ட் இது. இது வாங்கி மறுக்காம நம்முடைய தொடைகளில் அப்ளை பண்ணிட்டு நீங்க இது போட்டால் ரொம்ப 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 நல்லது. இந்த சாஃபிங் ஸ்டிக்குன்றது நீங்க ஆன்லைன்ல கிடைக்கும், இல்லைன்னா நீங்க போற ஏதாவது சூப்பர் மார்க்கெட்டு அது எங்க போனாலும் கிடைக்கும். எந்த பிராண்டோ ஒன்று வாங்கிக்கோங்க, பட் நல்ல தரமான ப்ராடக்டாக பார்த்து வாங்குங்க, ஓகேங்களா? இது போடுங்க. ரெண்டாவது ஷூ போடும்போது கூட அந்த பேக் சைடு ஷூவில் கூட நமக்கு கட் ஆகும் பார்த்தீங்களா, அப்போ கூட நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இது ஒரு ஜெல் மாதிரி இருக்கும், இந்த பாருங்க ஒரு ஸ்டிக் மாதிரி இருக்கும். இது மறக்காம கையில இந்த தொடைகளில் அப்ளை பண்ணிக்கோங்க. தொடைகளில் மட்டும்தான் அப்ளை பண்ணிக்கிட்டீங்கன்னா, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கோகனட் ஆயில்லாம் இருக்கிறதால நமக்கு என்னென்னா ஒன்னோட ஒன்று ஸ்க்ராட்ச் ஆகும்போது நமக்கு அது வந்து ஒரு மாதிரி எரிச்சல் ஆகாது. அது மாதிரி அந்த ஸ்வெட்டிங்லாம் வந்ததுன்னா நமக்கு அது ரொம்ப பாதிப்பு வரும். இதில் கொஞ்சம் எடுத்து உங்களுடைய ஷூ கூட பின்னாடி கால் வந்து கட் ஆகுதுன்னா அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அது இது வந்து கதை. இது ரொம்ப மஸ்ட்டு. இது ஆணும் பெண்ணும் மறக்காம இதை வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப தொடையை அறுத்து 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 கருப்பு கலர்ல ஆயிடும் சிலருக்கெல்லாம். அதுக்காக தான் நான் முகத்துக்குன்ட்டு தனியாக எப்பவுமே ஒரு ஃபேஸ் வாஷ் தான் யூஸ் பண்ணுவேன். முகத்துக்கு இது வரைக்கும் போடுறத நான் கழுத்து கீழே அந்த சோப் தான் போடுவேன், முகத்துக்கு இதுதான் போடுவேன். அது வந்து நான் இது யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஏதாவது ஒன்று முகத்துக்குன்னு வச்சுக்கோங்க. இது முகத்துக்கு போடாதீங்க. முகத்துக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பாடி க்ரீம், ஏதாவது ஒரு பாடி வாஷோ, ஏதாவது ஃபேஸ் வாஷ் ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க, ஓகேங்களா? நான் இது யூஸ் பண்ணுறேன். அது ஏதாவது ஒரு சோப்பு உங்களுக்கு எது கம்ஃபர்டபுள் இருக்கோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாடி வாஷை ஃபேஸுக்கும் ஃபுல்லாக போட வேண்டாம், ஓகேங்களா? நீங்கள் கேட்கலாம், மசிமா நான் வந்து ஆம்பளை, எனக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு ஆகாதீங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கண்டிப்பாக தேவை. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு க்ரீம் போடுறத பழக்கத்தில் கொண்டு வாங்க, சரிங்களா? பெண்களுக்கு நான் மஸ்ட்டு சொல்கிறது என்னன்னா, இதோட இந்த இது வாங்கிக்கோங்க. இது ஒரு சீரம், ரொம்ப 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 நல்லது. நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டிஸ் இது யூஸ் பண்ணுவாங்க. இது கொரியன் ப்ராடக்ட், ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த முதல்ல அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன ஒரு ஜெல் மாதிரி தெரியுதா உங்களுக்கு? இதில் ஒரு ஜெல் மாதிரி இருக்கா? ஒரு ரெண்டு ஒரு பஃப் எடுத்து அப்ளை பண்ணிட்டு ஒரு 3 மினிட்ஸ் ஒரு ஏசியோ ஒரு ஃபேனுக்கு அடியிலையோ ஒரு 2 மினிட்ஸ் இல்லைங்க, அது நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இதோட இந்த ஸ்னெயில் க்ரீமை அப்ளை பண்ணுங்க, புரியுதுங்களா? அப்படி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அப்ளை பண்ணுங்க. ஏன்னா நமக்கு இது யார் அப்ளை பண்ணாலும் நம்ம ஃபேஸில் உள்ள அந்த ட்ரைனஸ் எல்லாம் போகும். ஸோ மறக்காம இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இல்லை உங்ககிட்ட என்ன ஒரு க்ரீம் இருக்கோ, இதுதான் வாங்கணும்னு சொல்லலை, உங்ககிட்ட என்ன க்ரீம் இருக்கோ அதை வாங்கிக்கோங்க. இதுவும் வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். வாங்கிக்கிட்டு நீங்கள் இது பண்ணுங்க. முடி நிறையா இருக்கிற பெண்களுக்கு தலைக்கு ஏதாவது ஒரு ஆயில் வைக்கிறவங்க ஆயில் வைங்க, இல்லை சீரம் அப்ளை பண்ணுறவங்க சீரம் அப்ளை பண்ணுங்க. நான் என்கிட்ட எல்லாரும் கேட்பீங்க, நான் யூஸ் பண்ணுற சீரம் வந்து லோரியலோட serum with 6 precious floral ஆயில்ஸ்ன்னு போட்டிருக்கும். இது எல்லா ஏஷியன் டைப்ஸுக்கும் இது கரெக்டாக இருக்கும். நான் இதுதான் யூஸ் பண்ணுறேன். என்னோட முடிக்கு நான் குளிச்சுட்டு வந்ததும் இது ஒரு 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 இது பண்ணி நான் அது பண்ணி இது ஒரு ஆயில் மாதிரி இருக்கும். ரொம்ப அப்ளை பண்ணிங்கன்னா முடி பிசு பிசுன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து நிறைய எனக்கு ஒரு ஹேபிட் உண்டு எப்போவுமே, என்னென்னா ஹேரில் வந்து ஸ்ப்ரே அடிக்குது. ஏன்னா ஸ்வெட் ஆச்சுன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி பேரடைஸோட ஹேர் மிஸ்ட் வாங்கி வச்சுருக்கேன். இது ஒரு நல்ல ஒரு மைல்டு ஸ்மெல் இருக்கும், ஒரு பர்ஃப்யூம் மாதிரி எப்படி நம்ம உடம்புல அடிக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃப்ளாரல் ஸ்மெல் இருக்கும் நம்ம முடியல எப்போவுமே. ஸோ அதை நான் யூஸ் பண்ணுவேன். இது வந்து வேணுன்றவங்க வாங்குங்க, எல்லாருமே நான் வாங்க சொல்லலை, உங்களுக்கு தேவை இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க. சில பேர் அதை யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் இது எல்லாம் முடிஞ்சிருச்சா, இது நம்மளுடைய ரொட்டீன். அதுக்கப்புறம் மெயினான விஷயம், சன்ஸ்கிரீன் போடாம போகாதீங்க.
நீங்கள் மேக்கப் போட்டாலும் சரி, என்ன போட்டாலும் சரி, அதுக்கு மேக்கப் போடுறதுக்கு முன்னாடியும் சரி, மறக்காம சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணுங்க. சரி, இது எல்லாமே நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னா கூட பரவாயில்ல, ஆனால் மறக்காம சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணாம போகாதீங்க. சன்ஸ்கிரீன் ரொம்ப ரொம்ப தேவை. இப்போலாம் சூரியனோட அந்த கதிர்கள் டைரக்டாக நம்ம முகத்தில் பாயிற மாதிரி இருக்கு. ஸோ அதனால நிறைய ஸ்கின் டிசீஸ்லாம் வரும். ஸோ மறக்காம இந்த மாதிரி சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணுங்க. சில வந்து இந்த பீல் எல்லாம் பண்ணியிருப்பீங்க, அந்த மாதிரி உள்ள ஆட்கள்லாம் நீங்கள் வெளியே வெயிலில் போனீங்கன்னா ரொம்ப முகம்லாம் எரியும். ஸோ அதனால கவனமாக சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணுறதை மறந்துடாதீங்க. அது கைக்கு எங்கெல்லாம் நமக்கு வெயிலில் எக்ஸ்போஸ் ஆகுதோ அதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு போகிறதுக்கு ஒரு 10-15 நிமிஷத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணுங்க. உடனே அப்பவே அப்ளை பண்ணிட்டு போனீங்கன்னா நமக்கு அது செட் ஆகாது. ஸோ நான் யூஸ் பண்ணுறது இது ஒன்று. இது பேர் வந்து அக்வாலாஜிகா இலுமினேட் சன்ஸ்கிரீன் டியூவி. இது என்னன்னா லைட்டாக ஒரு ஷைனிங் இருக்கும். நீங்கள் இப்போ எதுவுமே போடலை அப்படின்னா ஜஸ்ட் இது அப்ளை பண்ணீங்கன்னா ஒரு ஷைனிங் இருக்கும். இதை தாண்டி செட்டஃபிலோடது இது. இது ரெண்டுமே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா இதோட என்னன்னா எல்லாமே SPF 50+, இதுவும் SPF 50+, ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து என்னன்னா ஒரு சின்ன ஒரு ஷைனிங் இருக்கும் மேக்கப் போடாதவங்க. இது நீங்கள் மஸ்ட்டு மறந்துடாதீங்க, ஓகேங்களா? இது நீங்கள் எப்பவுமே இது கையில் ஒன்று பர்ஸில் இது மாதிரி சின்னதாக ஒன்று உங்கள் ஹேண்ட்பேக்கில் லேடிஸ் போட்டுக்கோங்க. ஆண்கள் ஆனாலும் சரி உங்கள் வண்டியில் இது ஒரு சின்ன ஒன்று வச்சுக்கோங்க, ஒன்றும் குறைஞ்சு போயிடும். நிறைய ஆண்கள் பெர்ஃப்யூம் வச்சிருப்பீங்களா காரில் பைக்கில், அந்த மாதிரி இதையும் ஒன்று வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது, ஓகேங்களா? தாடி ஃபுல்லாக இருக்குனாலும் இவ்வளோண்டு இடம் இருக்கு இல்லையா, அந்த இவ்வளோண்டு இடத்துக்கு கூட இது நெத்தியிலலாம் போடுங்க, ஓகேங்களா? இது சொல்லிட்டேன்னா அதுக்கப்புறம் ஃப்ரீ டைம் இருக்கும் பொழுது இந்த மாதிரி பெண்களுக்கு சொல்றேன், எல்லா ஆண்களும் போடலாம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஃபேஸ் பேக் கிடைக்கும். சும்மா ஒரு மாஸ்க் மாதிரி தெரியுதா? இதுல மாஸ்க் மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி மாஸ்க் சும்மா ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம, ஏன்னா நிறைய பேர் ஃபேஷியல்லாம் பண்றதுக்கு டைம் இருக்காது. இப்போ இது நைக்கா இல்லை ஆன்லைன்லாம் போனீங்கன்னா இந்த ஒரு ஷீட் வந்து 100 ரூபா தான். இதை வாங்கி நீங்கள் அப்ளை போட்டுக்கிட்டு ஒரு 15 ஒரு 15-20 மினிட்ஸ் அதிலே போட்டிருக்கும். வச்சுட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா மூஞ்சி வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்கும், ஒரு ஃபேஸ்க்கு வந்து ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். இது பாருங்க, இது எல்லாமே கொரியன் ப்ராடக்ட்ஸ் தான். ரைஸ் இது ரைஸ் மாஸ்க்குன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் போட்டு எப்பமாவது நீ போடணும்னு மஸ்ட் கிடையாது, போடுற யூஸ் பண்றவங்களுக்காக சொல்றேன். எப்பவாவது இதை யூஸ் பண்ணீங்கன்னா உங்க ஸ்கின்னுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏதாவது டைம் இருக்கும்போது சிலர் வந்து ஹோம்லேயே மாஸ்க் ரெடி பண்ணிப்பீங்க, ஃபேஸ் மாஸ்க். சிலர் முட்டை, ஹனி, காஃபி பவுடர்லாம் வச்சு ஃபேஸ் மாஸ்க் போடுவோம். சிலர் வந்து அதான் ஹோம் ப்ரிப்பரேஷன் இருக்கும். அது இல்லாதவங்க போயிட்டு ஃபேஷியல் பண்ணுவீங்க. ஃபேஷியல் பண்ணாதவங்களுக்கு இந்த மாதிரி இதுவும் வந்து கொரியன் தான், பியூட்டி பிளாசம் இதோட மாஸ்க் இருக்கு. இது வந்து என்னன்னா இந்த மாஸ்க் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது நீங்க போடுறவங்க போடலாம். என்னோட ஸ்கின்னுக்கு நல்லா இருக்கு, உங்க ஸ்கின்னுக்கு எப்படியோ தெரியாது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாஸ்க் வீக்லி ஒன்ஸ் வீட்டில் இருக்கும் பொழுது, ஒரு சாட்டர்டே சண்டே நீங்க வீட்டில் இருக்கும்போது ஏதாவது ஒன்று போடுங்க. இல்லையா நீங்க ஓன் ப்ரிப்பரேஷனா உங்க வீட்டிலே தக்காளி, பப்பாயா இதெல்லாம் கூட அரைச்சி, இல்லை வாழைப்பழம் இதெல்லாம் கூட அரைச்சி ஃபேஸ்ல போட்டுக்கோங்க. கண்ணில் 2 கியூக்யூம்பர் வச்சுட்டு அந்த ஹீட் வந்து இது பண்றதுக்கு அப்சார்ப் பண்றதுக்கு வைங்க. இது எல்லாத்த விட இன்டேக்கும் ரொம்ப முக்கியம். நம்ம சாப்பிட்ற உணவுகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பார்த்துட்டு நல்ல உணவுகளை, சத்தான உணவுகளை எப்பவுமே சாப்பிட்றதுக்கு மறந்துடாதீங்க. ஹெல்த்தி ஃபுட்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்டேக் இருக்கா, நிறைய தண்ணி குடிங்க, நிறைய தண்ணி. ஏன்னா நம்ம பாடி வந்து டீஹைட்ரேஷன் ஆகவே கூடாது. ஏன்னா வேர்த்துக்கிட்டே இருக்கும்போது டீஹைட்ரேஷன் என்ன ஆகும்போது என்ன ஆகும்னா கால்லெல்லாம் நிறைய பேருக்கு கிராம்ப்ஸ் வரும். அது என்ன சொல்லுவாங்க கிராம்ப்ஸ் தமிழ்ல, நரம்புக்கு இழுக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தா சிலருக்கு இங்கெல்லாம் பிடிப்பு மாதிரி வரும். உடனே நீங்களாம் பயப்படுவீங்க. அது என்ன தெரியுமா, உடம்புல நீர் சத்து கம்மியாகும் போது உடனே தண்ணி. அப்போ நாங்கள் வந்து காஃபி குடிக்கிறோம், டீ அதெல்லாம் கிடையாது, வெறும் பியூர் வாட்டர், புரியுதா? அதை எடுத்து ஃபுல்லாக ஒரு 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 நாளைக்கு ஒரு 3 லிட்டர் தண்ணியாவது குடிக்க கற்றுக்கோங்க. அது ரொம்ப நம்ம உடம்புல உள்ள எல்லா அன்வான்ட் டீடாக்ஸ் பண்ணி நம்ம உடம்ப கிளியர் ஸ்கின் ஆக்கும். காலையில் எழுந்ததும் மோஸ்ட்லி ஏதாவது வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு சூப் மாதிரி, அதாவது சூப் மீன்ஸ் என்னென்னா வாழைத்தண்டு, நெல்லிக்காய், இல்லைனா இந்த மாதிரி அந்த ஃப்ரூட் ஜூஸ், இந்த மாதிரி ஏதாவது குடிக்க பழகுங்க. எடுத்த உடனே காஃபி டீன்றதுலாம் ஓகே, அந்த ஜெனரேஷன் ஓகே. இப்போ உள்ள குழந்தைகள்லாம் அந்த மாதிரி மாற்றுறது கற்றுக்கோங்க, அதெல்லாம் கற்றுக்கோங்க. உடம்பை எப்பவுமே கிளியராக வைக்கணும்னா நம்ம மனசும் முதல்ல கிளியராக இருக்கணும், அது ஒரு பார்ட். ஓகே, அதையும் கிளியராக வச்சுக்கோங்க. நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. ரொம்ப ஆயிலி ஐட்டம்ஸ், வெளியில கிடைக்கிற ஃபுட்டெல்லாம் தயவுசெய்து ரொம்ப டெய்லி எடுத்து சாப்பிடாதீங்க, அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. உங்களை என்னைக்காவது வீக்லி ஒன்ஸ், மற்ற நேரம் நம்மளால் என்ன முடியுதோ அதை வீட்டில் சமைச்சு சாப்பிட கற்றுக்கோங்க. ஆயில் ஐட்டம்ஸ் ரொம்ப கம்மி பண்ணுங்க. அது நிறையா பிம்பிள்ஸ் வரும் நிறையா பேருக்கு. அதே மாதிரி பிம்பிள்ஸ்லாம் வந்தால் போட்டு பிச்சிட்டே இருக்காதீங்க, சரிங்களா? அது ஆட்டோமேட்டிக்காக விடுங்க, அதே ஆறி ஹீல் ஆகிடும். ஓகே, சிலருக்கு பார்த்தீங்கன்னா கண்ணில் வந்து ரொம்ப பஃபியாக டார்க்னஸ் இருக்கும். அவங்களுக்காக இந்த இது மெக்கஃபைனோட இது பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள ஒரு ஷீல் மாதிரி இருக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஷீட் மாதிரி இருக்கும், காஃபி ஷீட் மாதிரி. அதை எடுத்து நம்ம கண்ணோட இந்த சைடும் இந்த சைடும் வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு ஒரு இது கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்பூன் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணி இதை எடுத்துக்கலாம். இதுவும் ரொம்ப ப்ரைஸ் கம்மி தான். நான் இதை யூஸ் பண்ணுவேன். இல்லைனா இன்னொன்று நான் வாங்கியிருக்கேன், இதுவும் கொரியன் ப்ராடக்ட் தான், dark spot correcting glow cream. அதுதான் நான் இந்த சைட்லலாம் போட்டேன். அது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்தது. இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், பட் இது ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் நான் நைக்கால வாங்கினேன். உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் நீங்கள் முதல்ல போய் ரிவ்யூஸ் பாருங்கள். உங்கள் ஸ்கின்னுக்கு இந்த ப்ராடக்ட் நல்லதா அதை யோசிச்சுட்டு வாங்க. சும்மா அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு வாங்காதீங்க. அது அப்புறம் உங்களுக்கு அன்வான்டான ஸ்கின் இஷ்யூஸை கொண்டு வந்துடும். அப்புறம் மறக்காமல் எப்பவுமே எல்லா ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் மல்டி விட்டமின் மாத்திரையை யூஸ் பண்ண கற்றுக்கோங்க. ஏன்னா நம்மளால் வந்து எல்லா உணவுகளுடைய எல்லா சத்துக்களும் நம்மளால் ஒரு நாள் உணவுகளில் எடுத்துக்க முடியாது. அப்போ நமக்கு சில சப்ளிமெண்ட்ஸ் தேவை, சில விட்டமின்ஸ் தேவை. ஸோ இந்த மாதிரி ஒரு மல்டி விட்டமின் நான் இது யூஸ் பண்ணுறேன். அது இங்கே தம்பி அப்ராட்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். இங்கே என்ன மல்டி விட்டமின்ஸ் கிடைக்குதோ இந்த மாதிரி ஒரு மல்டி விட்டமின் வாங்கிக்கிட்டிங்கன்னா இதில் எல்லா விதமான விட்டமின்ஸும் இருக்குது. ஓகேங்களா? எல்லாமே இருக்குது. B6 நிறைய அது டேனிஷில் எழுதியிருக்கு. ஸோ எல்லாமே இருக்குது. ஏதோ ஒரு மல்டி விட்டமின் யூஸ் பண்ண கற்றுக்கோங்க. இது ரொம்ப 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 மஸ்ட். ஓகேங்களா? அதே மாதிரி மறக்காம ஒரு 15 வயசுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்காகட்டும் ஒமேகா 3, அதாவது மீன் மாத்திரைன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த ஒமேகா 3 மாத்திரை கொடுக்கறதுக்கு மறந்துடாதீங்க. அது ரொம்ப நல்லது. நமக்கு அபவ் 40க்கு மேலே ஆனாலும் நம்ம ஒமேகா 3 எடுத்துக்கிட்டோம்னா நம்ம முட்டியில் உள்ள அந்த வலி, சிலருக்கு பார்த்தீங்கன்னா க்ரீச் க்ரீச்னு சத்தங்கள்லாம் கேட்கும், ஒரு மாதிரி முட்டி அப்படியே சத்தம் கேட்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஹெல்த் வைஸ் நல்லா இருக்கும். நிறைய கீரை எடுத்துக்கோங்க, முருங்கைக்கீரை சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை ரொம்ப இரும்பு சக்தி உள்ளது. ஸோ அது நமக்கு நல்ல முடி வளர்ச்சியை கொடுக்கும். நம்ம என்னெல்லாம் நம்ம சாப்பாட்டில் நம்ம காட்டுறோமோ அது நம்முடைய முகத்துல வித்தியாசத்தை கொண்டு பண்ணும். சரியா? நிறைய சுகர் கட் பண்ணுங்க. மோஸ்ட்லி குண்டா இருக்கணும்னு நினைக்கிறவங்க சுகர் கட் பண்ணிட்டு அளவோட உள்ளது சாப்பிடுங்க. ஃப்ரூட்ஸ் மோஸ்ட்லி பழமாக சாப்பிட கற்றுக்கோங்க. அப்புறம் ஜூஸாக சாப்பிட்றீங்கன்னா சுகர் போடாமல் சாப்பிடுங்க, ஓகேங்களா? அது நல்லது. சிலருக்கு ரொம்ப கூலான ஐட்டம் பிடிக்கலன்னா குடிக்காதீங்க. ரொம்ப ஹாட் வாட்டர், அதிகபட்சம் ஹாட் வாட்டர்லாம் தலைமுடியில அதெல்லாம் ஊற்றாதீங்க, முடிக்கு நல்லதில்ல. எப்போவுமே குளிக்கும் பொழுது நிறையா முடி இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற ஒரு நிறையா முடியும் கொஞ்சமாக தான் ஃபஸ்ட்டு தலை குனிஞ்சு உங்கள் தலையை நல்லா கழுவிக்கோங்க. தலையை நல்லா கழுவிட்டு அதில் நல்ல ஒரு ஒரு குளிச்சு முடிச்சு ஷாம்பு போட்ட பிறகு கண்டிஷனர் போடுவீங்க இல்லையா, போடும் பொழுது அதை நல்லா முடி எடுத்து ஒரு ஒரு கிளிப் வச்சு டை பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உடம்பெல்லாம் சோப்பு போடுங்க. போட்டு முடிச்சு உடம்பெல்லாம் கழுவுங்க. கழுவுன பிறகு திருப்பி தலையை குனிஞ்சு அந்த கண்டிஷனரோடு இருக்க தலையை கழுவிடுங்க. ஏன்னா மொத்தத்தோட கழுவும் போது நம்ம தலையிலோட அழுக்குகள் எல்லாமே நம்ம முகத்துல நெத்தியில எல்லாமே வரும். ஸோ அது கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. முகத்தை கடைசியா நல்லா கழுவிட்டு கிளீனா வைப் பண்ணிக்கோங்க. திருப்பியும் சொல்றேன், மறக்காம எதை வாங்குறீங்களோ இல்லையோ இந்த மாதிரி ஒரு சாஃபிங் க்ரீமை கண்டிப்பா வாங்கிக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஏன்னா தொடைகள் எல்லாம் இந்த வெயில் காலத்துல வேர்த்து வேர்த்து ஒரு மாதிரி இச்சிங் ஆகி நமக்கே நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா, சொரிஞ்சுட்டேலாம் உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இது வராது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை யூஸ் பண்ணுங்க. இது நான் யூஸ் பண்ற ப்ராடக்ட்ஸ். நான் இது உங்களை வாங்குங்கன்னு சொல்லலை, உங்களுடைய விருப்பம், நீங்க கேட்கறதால நான் அன்றாடம் யூஸ் பண்ற ஒரு ரெகுலர் ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் இது யூஸ் பண்ண கத்துக்கோங்க. இதுல ஏதோ உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை ரெகுலரா யூஸ் பண்ணுங்க. சோம்பேறித்தனமே பார்க்காதீங்க. எது போட்டாலும் ஒரு 1 மினிட் வெயிட் பண்ணுங்க. அடுத்த ஒரு க்ரீம் போடுறதுக்கு முன்னாடி எந்த க்ரீம் அப்ளை பண்ணாலும் ஒரு 1 மினிட் வெயிட் பண்ணுங்க. அப்பதான் அது ஸ்கின்ல அப்சார்ப் ஆகும். உடனே தூக்கி அடுத்தது அடுத்ததுன்னு போட்டுட்டு இருக்காதீங்க, ஓகேங்களா? நல்லா சாப்பிடுங்க, உடம்ப ஹெல்த்தியா வச்சுக்கோங்க. எல்லாத்த விட உங்க மனசையும் சந்தோஷமா வச்சுக்கோங்க. என்ன கஷ்டம் வந்தாலும் சரி பார்த்துக்கலாம். எப்பவும் புன்முறுவலோட சிரிச்ச முகத்தோட இருங்க. நம்ம சிரிச்ச முகம் தான் நம்ம முகத்தையே அழகாக்குது, ஓகேங்களா? ஞாபகத்துல வச்சுட்டு சந்தோஷமா இருங்க. ஓகேங்க, டேக் கேர், பாய்.